காதர்பேட்டை வந்து சந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம பார்த்தது ஒரு ஒன் பார்ட் ஆஃப், அதாவது 25%, 30% ஷாப்ஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், காதர்பேட்டைனா வந்து இந்த ஏரியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா காதர்பேட்டை தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம மணி ப்ரோ பாருங்கள், ஷார்ட்ஸ் வந்து பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங் ரேட் அதாவது 10 ருபீஸ்லேருந்து அப்படியே 20, 25, 50, 35 போயிட்டு அப்படியே 80 ருபீஸ் வரைக்கும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் பல்க்கு காட்டேஜ். எந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் பல்க்கு. கிட்டத்தட்ட இதுல எல்லாம் 1 லேக் பீசஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபேக்ட்ரி அவுட்லெட் ஷாப்ஸ் தான் மக்களே. அதனால தான் வந்து எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட். அதான் எடுத்தால் 100 பீஸ். இங்கே பாருங்கள், இந்த உள்ளெல்லாம் பாருங்களே, எப்பா வேற மாதிரிங்க. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, திருப்பூர்லேயே வந்து ஃபேமஸான காதர்பேட்டைக்கு தான் வந்திருக்கோம். திருப்பூர்னாலே வந்து ஃபேமஸ் வந்து பனியன், அந்த பனியன்ஸ் தான். அதுக்கே ஃபேமஸான ஒரு இடம்னா காதர்பேட்டை. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் சும்மா ஒரு பனியன் ஹோல்சேல் ஹப்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு ஒன் டே டைம் பத்தாது. அதில் சில கடை, அதாவது ஃபேமஸான கடை சில இருக்கிறத வந்து நானும் நம்ம மணி ப்ரோ காமிக்க போகிறோம். பாருங்க, மணி bro after the long long அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ விளாகுக்கு வந்திருக்காரு. ஓகே வாங்க, இப்போ நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். திருப்பூர் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காதர்பேட்டை இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியர்பை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நஞ்சப்பா ஸ்கூல். நம்ம இதெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் காமிச்சிருப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த பனியன் ஃபேக்ட்ரி, அதாவது பனியன் ஹோல்சேல் ஷாப்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே நம்ம உள்ளே போகலாம். பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பாருங்கள் 15 ருபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன கிட்ஸுக்கு தேவையான ட்ரௌசர் அந்த மாதிரிலாம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ வேறு ஐபிஎல் வேறு ஆரம்பிச்சிட்டாங்களா. இங்கே பாருங்கள், சிஎஸ்கேவோட டிஷர்ட்ஸ் அந்த மாதிரி வந்து, அதாவது கேம்ஸோட டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து இந்த டிஷர்ட்ஸ்லாம் இருங்க, எவ்வளோன்னு கேட்போம் இங்கே என்ட்ரன்ஸ்லேயே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அப்படியே வந்து சின்ன சின்ன கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக 20 ரூபாய்க்கு அந்த மாதிரி 30 ரூபாய்க்குலாம் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இந்த மாதிரி ட்ரௌசர்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் காதர்பேட்டைனா வந்து இந்த ஏரியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா காதர்பேட்டை தான் ஃபுல்லாக. இங்கே ஸ்டார்டிங் அந்த எண்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணி இந்த எண்டிங் ஃபுல்லாமே வந்து பனியன் ஸ்டோர்ஸாக இருக்கும். பட் ஆனால் இந்த இடம், இந்த பர்டிகுலர் இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாமே ஒரு ஃபுல்லாக ஒரு கடல் மாதிரி, ஃபுல்லாமே ஒரு மால் மாதிரி. எந்த பக்கம் பார்த்தாலும் ஃபுல்லாமே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதான் வந்து என்ட்ரன்ஸு. பாருங்கள், ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கிராக்ஸு, இன்னர்வேர்ஸு, எக்கச்சக்கமான துணி ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்ப்போம், உள்ளே பார்த்துட்டே போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் வந்து பனியன் பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன் ஆஃப் the ஃபேமஸான இடம். காதர்பேட்டையில் எக்கச்சக்க கடை இருக்கும்போது இது வந்து ஒரு சென்ட்ரு, இது ஒரு மார்க்கெட். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காய்கறி மார்க்கெட் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து பனியன் மார்க்கெட். தனித்தனியாக சற்ற சற்றா சின்ன சின்ன ஷாப்ஸில் ஒரு ஒரு கார்மெண்ட்ஸ் வந்து அப்படியே அங்கேருந்து ரெடிமேட் பண்ணுறதை அப்படியே வந்து இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயும் வந்து ஹோல்சேல் ரேட்டாகவும் இருக்குது, அதே மாதிரி பட்ஜெட் ரேட்டாகவும் இருக்குது எல்லாமே. ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக கம்பெனிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க அப்படியே வந்து சேல் பண்ணுறாங்க. இது டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் ரெண்டுமே வந்து போகுது. எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது வந்து ஒரு 10 ரோஸ் அந்த மாதிரி கடை. அப்படியே நம்ம வெளியே வந்துட்டோம். உள்ளே ஒரு 10 ரோஸ் இருக்குது, அதை நம்ம பார்க்குறதுக்கு இப்போ டைமிங் இல்லை, ஓகேங்களா. அதே மாதிரி இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கும் எக்கச்சக்கமாக நம்ம வெளியே அனுப்புகிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், டிஷர்ட்ஸ் இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணுறனால கேம்ஸ் டிஷர்ட் அதிகமாக இருக்குங்க. மக்கள்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளெல்லாம் அந்த குடோனில் எவ்வளோ பல்காக ரெடி பண்ணி பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னலாக தான் பார்த்திங்கன்னா வெளிநாடுக்கெல்லாம் அனுப்புறது. அதே மாதிரி நம்ம டொமஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா ஈரோடு, சேலம் அந்த மாதிரி வந்து எல்லா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து சேலிங் ஆகுது. இங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுறத பேக்கிங் எல்லாமே நீட்டாக பண்ணி கம்பெனிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துடும். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் டேரெக்டாகவும் கம்பெனி பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஹோல்சேல். இங்கே பாருங்கள், லைக்ரா ஷர்ட்ஸ் எல்லாமே ரேட்டு ஓரளவுக்கு பட்ஜெட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில். வாங்க இந்த கடையை விசாரிப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஷர்ட்டில் லைக்ரா ஷர்ட்டில் வந்து இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இதிலே கோட்டிங்கில் பாருங்கள், கலர் கலர் டிசைன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அதை நம்ம கடையில் பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரதர் இருக்கார். Bro name bro Anbu bro இருக்கார். இப்போ நம்ம அவர்கிட்ட புது புது டிசைன் என்ன இருக்கோ அதெல்லாம் காமிக்க போகிறாரு. எல்லாமே வந்து லைக்ரா ஷர்ட்ஸு. ரேட் எவ்வளோ ப்ரோ?
180 ரூபா.
பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 160. பல்காக வாங்கினா நம்ம சப்ஸ்கிரைபர் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? ஓகே, இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன டிசைன் இருக்கோ அதை வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறத காமிங்க. கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க ப்ரோ. பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வேறு லெவல் டிசைன்லாம் இருக்குது.
நான் பார்த்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணது இதுதான், எப்படின்னு பார்த்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா டிசைன் டிசைனாக ஃப்ரூட்ஸ் டிசைனு இந்த மாதிரி பாருங்கள், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்து நம்ம ப்ரோ வச்சுருக்காரு. நம்ம ப்ரோவோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா காதர்பேட்டை நஞ்சப்பா ஸ்கூலுக்கு ஆப்போசிட் ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ப்ரோ தான் வந்து ஸ்ட்ரீட்லேயே வந்து சின்ன கட்டல் மாதிரி போட்டு நம்ம பிரதர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நம்ம பிரதர்கிட்ட வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாம் பல்க்கு காட்டேஜ். எந்த சைடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாம் பல்க்கு. கிட்டத்தட்ட இதில் எல்லாம் 1 lakh pieces அந்த மாதிரிலாம் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் கடைக்கு போனோம்னா இந்த அளவுக்கு பாருங்கள், குடோனே வந்து நார்மலாக வந்து நம்ம ஒரு கடை வச்சுருப்போம், அது குடோன் இருக்கும். ஆனால் வந்து கடையிலேயே குடோன் மாதிரி ஃபுல்லாக பொருட்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளோ பொருட்கள் இருக்குது. ஓகே, நம்ம மணி ப்ரோ பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரேட்டும் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வேறு ஊரில் இருந்தீங்கன்னா வந்து திருப்பூரில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹோல்சேல் பர்ச்சேசிங் தான். கிட்டத்தட்ட லாட்டாக ஒரு 100 பீசஸ் 1000 பீசஸ் எடுக்கிறதுக்கு வேணால் சூப்பரான இடம் இது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 20 30. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த லோயர்ஸ் எல்லாம் பாருங்கள், சும்மா எக்கச்சக்கமாக இங்கே குமிச்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், உள்ள ஒரு கடை ஃபுல்லாமே வந்து இந்த லோயர்ஸ், அதாவது பாக்ஸஸ் அந்த மாதிரி தான் இருக்குது ரெண்டு பக்கமும். பாருங்க, டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளும் இருக்குது. உள்ள குடோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்காகவே பாருங்கள், நல்லா கீழே ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டு எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள், கிட்ஸோடைய இந்த டிஷர்ட், லெக்கின்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வந்து 99 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த டிஷர்ட்ஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ரேட். அதாவது பார்த்தீங்கன்னா 100 பீஸ் இதெல்லாம் எடுத்தோம்னா பாருங்கள், இதெல்லாம் வெறும் 55 ருபீஸ்க்கே வந்து எல்லாமே கொடுக்குறாங்க. பாருங்கள், இந்த பிளாக் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கே வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெறும் 25 ருபீஸ். ஆமாம், 25 வந்து எல்லாமே 100க்குள்ளே தான். நம்ம எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து திருப்பூர் ஒரு ஹப்புன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் லோடு லோடாக இல்லை பண்டில் பண்டிலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஹோல்சேல் பீஸ் தான். ஆமாம், எல்லாமே 100, அதாவது 200 அந்த மாதிரி எடுக்கணுமாமா.
சரிங்க நான் சொல்லிக்கிறேன். ரேட்டாக கம்மியாக இருந்தால் எதிர்பார்க்கலாம். சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே 50, அதாவது 100 பீஸ் 50 பீஸ் எடுத்தால் தான் பீஸோட ரேட்டு. இதோட ஒரு பீஸோட ரேட்டு தான் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல் டுகெதர் உங்களுக்கு 50 to 100 வேணும்னா நீங்கள் டோட்டலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரி அவுட்லெட், அதாவது ஒரு பாருங்க, இப்போ இங்கெல்லாம் வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. அதாவது இன்றைக்கி ஃப்ரைடேனால இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட் ஷாப்ஸ் தான் மக்களே. அதனால தான் வந்து எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட். அதான் எடுத்தால் 100 பீஸ். இங்கே பாருங்கள், இந்த உள்ளெல்லாம் பாருங்களே, எப்போ வேற மாதிரிங்க. உள்ள ஃபுல்லாமே கிட்டத்தட்ட அந்த ஒரு இடத்துல மட்டுமே ஒரு 10 lakh pieces எல்லாமே ஒரு ஓவராலாக இருக்கும். பாருங்கள், இருட்டிருச்சு, கிளாரிட்டி வேறு ஓரளவுக்கு டல் ஆயிருச்சு. ஓவராலாக நம்ம காமிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பிராண்டடான இருக்கிற ஏரியாஸ். அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக காஸ்ட்லியானது, அதாவது ஒரு 150. அது இங்கேயே சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து இன்னர் வேஸ் அதெல்லாம் இருக்குது. பட் கொஞ்சம் இந்த ஏரியாவில் அதெல்லாம் நம்ம பார்த்தது வந்து ஹோல்சேலு. இதெல்லாம் வந்து ரீட்டெயில் ஹோல்சேல் ரெண்டுமே வந்து மிக்சரு.
தீபாவளி டைம்ல எல்லாம் நடக்கிறது கூட
ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரியா வந்து இப்போ நம்ம ஃப்ரைடே, அதாவது பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் டேஸில் வந்திருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. இன்னும் இந்த ஏரியா பாருங்கள், ஃபுல்லாமே இந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 5000 10,000 ஸ்கொயர் ஃபுட் பார்த்தீங்கன்னா 10,000 எக்கச்சக்கமான ஸ்கொயர் ஃபீட் ஃபுல்லாமே வந்து இந்த லொக்கேஷன் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இன்றைக்கி வீக்கெண்டு அதுவும் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த இடத்துல நம்ம மூவ்மெண்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரௌட்ஸ் இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அது ஈவினிங் வந்திருக்கனால நார்மலாக வந்து மூமெண்ட்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் பிரதர்ஸ்லாம் நார்த் இந்தியன்லாம் வந்தாங்கன்னா ஃபுல்லாக வந்து எக்கச்சக்கமாக வந்து ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். பர்ச்சேசிங் வேறு லெவலில் போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த வீடியோக்கு நல்லா கமெண்ட் ரெஸ்பான்சிபிள் கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம வீக்கெண்ட் டேஸ், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஒரு கடையிலையும் ஓரளவுக்கு நம்ம விளாக் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு நார்மலான ஒரு விளாக் தான். பாருங்கள், இங்கே அண்டர் கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது.
பாருங்கள், இந்த மாதிரி இந்த சிஎஸ்கே டிஷர்ட்ஸு அந்த மாதிரிலாம் பாருங்கள் இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து 75 80க்குள்ளே தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த எண்டிங்கில் உள்ள வந்து இப்போ நம்ம அவுட்டில் வெளியே வந்துட்டோம். அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்பையில் நம்ம வெளியே வந்துட்டோம். ஒரு ரவுண்டே அடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து இந்த wholesale shops and retail shops தான் லொக்கேட்டட் ஆயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காதர்பேட்டை வந்து சந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம பார்த்தது ஒரு ஒன் பார்ட் ஆஃப், அதாவது 25% 30% ஷாப்ஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். சும்மா எக்கச்சக்கங்க அடிக்கும் தலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடைகள் தான் இருக்குது. நம்ம அதெல்லாம் பார்க்கறேன்னா ஒன் டே பத்தாது, ஒன் டே வந்து பத்தாதுன்னே சொல்லலாம். நீங்கள் வெளியூரில் இன்னும் நம்ம எக்கச்சக்க கடையை நம்ம ஸ்கிப் பண்ணி தான் போயிட்டுருக்கோம்.
வந்து பாதி மிஸ் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் அப்படியே ஓவராலாக பார்த்துக்கங்க. நீங்கள் வந்து ஏதோ இந்த மாதிரி புதுசாக வெளியூர்லேருந்து பார்க்குறீங்க, புதுசாக நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஒரு அதாவது இந்த மாதிரி ஆரம்பிக்கிறீங்க தொழில் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் அதாவது பல்காக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு ஓகே சீப் அண்ட் ரேட்டாக இருக்குது அந்த மாதிரி ஐடியாஸ் இருந்தால் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம திருப்பூரில் ஃபேமஸானதே வந்து இந்த மாதிரி பனியன் தான். பனியன் ஃபேமஸ் தானே திருப்பூர். எல்லாமே மேனுஃபேக்சரிங்கு உள்ளே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடல் தான். ஓகே மக்கள்ஸ், வேறு மாதிரி இருக்குது மக்கள்ஸ் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கிட்ஸிலிருந்து சும்மா பெரியவங்க, அதாவது நார்மலாக வந்து பெரியவங்க போடுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ட்ரௌசர் அண்ட் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. பாருங்கள், சுற்றி சுற்றி பார்த்தோம்னா எல்லாமே அதே தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங் ரேட் அதாவது 10 ருபீஸ்லேருந்து அப்படியே 20, 25, 50, 35 போயிட்டு அப்படியே 80 ருபீஸ் வரைக்கும் இங்கே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம மணி ப்ரோ பாருங்கள், ஷார்ட்ஸ் வந்து பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் 80 ருபீஸு. இந்த மாதிரி வந்து 3/4 ஃபேன்ஸ் எல்லாமே 180 ருபீஸு. இது வந்து ரீட்டெயில் ஷாப்பும் ஹோல்சேல் ஷாப்பும் ரெண்டுமே வந்து நார்மல் தான்.
இது 180 ரூபா.
ஃபேன்ஸ் லைக்ரா பேண்ட் ஏன் ப்ரோ?
ஆ.
மக்களே இங்கே பாருங்கள், இதுவும் வந்து காதர்பேட்டையில் தான் இருக்குது. எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த இடத்த கூட நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே காதர்பேட்டை ரோட்டில் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மாதிரி லைக்ரா பேண்ட்ஸ் எல்லாமே 200க்கு சூப்பர் சூப்பராக கலர் கலராக பாய்ஸஸ்லாம் போடுற மாதிரி வேறு லெவலில் கலர் கலராக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது.